கார்த்திக் ரேவதி சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சந்திரா எப்படியாவது இந்த நவீன் துர்காவோட கல்யாணத்தை அக்காவுக்கு தெரியப்படுத்தணும். இதுக்கு முன்னாடி நம்ம கார்த்தியை பற்றி சொல்லி அக்கா கிட்ட எப்படியாவது வெறுப்பேற்றி அவனை வெளியே அனுப்பணும். அதுதான் நமக்கு முக்கியம். சரி, நான் போய் துர்கா கிட்ட பேசுகிறேங்கன்னு சந்திரா சிவனாண்டி கிட்ட சொல்லிட்டு வராங்க. நீங்கள் எலெக்ஷன் வேலையை பாருங்க, நான் இந்த வேலையை பார்க்குறேன். எலெக்ஷனுக்கு முன்னாடியே எங்கள் அக்காவை தலைகுனிய வைக்கணுங்க, பஞ்சாயத்தில் நிறுத்தி அசிங்கப்படுத்தணும், அவள் முகத்திரையை கிழிக்கணும் அப்படின்னு வெறுப்போட வராங்க சந்திரா. வீட்டுக்கு வந்ததும் துர்காவை போய் பார்க்குறாங்க. துர்கா சோகமாக உட்காந்துருக்காங்க. என்ன துர்கா, ஏன் இப்படி உன் முகத்தில் சந்தோஷ கலையே இல்லை?
உனக்கு
ரெண்டே நாளையில நிச்சயதார்த்தம், இன்னும் கூடிய சீக்கிரம் கல்யாணமும் வைக்க போகிறாங்க. உனக்கு வேண்டியதெல்லாம் வாங்கிக்கோ, ஆசைப்பட்டதெல்லாம் அக்கா கிட்ட கேளு, நிச்சயமா வேணுங்கிறத தருவா அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்ட துர்கா, ஆமாம் நான் ஆசைப்பட்டதெல்லாம் எதுவுமே நடக்கிறது இல்லைன்னு விரக்தியாக பேசுகிறாங்க. இதை கேட்ட சந்திரா, நீ ஏதோ காதலிச்சு ஏமாந்து நிற்கிற மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்கே துர்கா, உன் மனசில் உள்ளதை எதுவாக இருந்தாலும் சொல்லு. இன்னும் 2 நாளையில் உனக்கு நிச்சயதார்த்தம். அப்படி உன் மனசில் இருக்கிறத நீ சொல்லலைன்னா அக்காவா விருப்பப்பட்டதை செஞ்சிடுவா. அதுக்கப்புறம் நீ என்ன நினச்சினாலும் மாற்ற முடியாது துர்கா அப்படின்னு துர்கா பக்கம் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க சந்திரா. சந்திரா கிட்ட உண்மையை சொல்லிடலாமா அப்படின்னு கூட நினைக்கிறாங்க துர்கா. சேச்சா, சித்தி கிட்ட சொன்னா போச்சு, எல்லா காரியம் கெட்டுடும். அதான் ராஜா மாமா எப்படியாவது எங்கள் 2 பேர்த்தையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அவரையும் நம்மளான்னு நினச்சிட்டு இருக்காங்க துர்கா. இதை பாரு துர்கா, நீ யாரையாவது நம்பி ஏமாந்துடாத, உன் வாழ்க்கையை வீணா தொலைச்சிடாத. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு, அது உன்னோட சுதந்திரம், நீயா ஒரு முடிவெடு அப்படின்னு சந்திரா நல்லா தூண்டி விட்டுட்டு போயிடுறாங்க. இதை கேட்ட துர்கா, ஆமாம் சித்தி சொல்றது சரிதான், என் வாழ்க்கையை நான் தான் முடிவு பண்ணணும். நான் நவீன் கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டேங்கிற விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? சரி சொன்னாலும் பிரச்சனை தான், அதனால சொல்லாமல் பேசாமல் நவீன் கூடயே போயிடலாம்னு நினச்சிட்டு நவீனை கூப்பிடுறாங்க. நவீன் நம்ம எப்பவும் சந்திக்கிற கோயிலுக்கு வாங்குறாங்க. நவீனும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. நவீன் கிட்ட விவரத்தை சொல்றாங்க. இன்னும் 2 நாளையில எனக்கு நிச்சயதார்த்தம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எனக்கு மோதிரமெல்லாம் கூட வாங்கி ரெடியாக வச்சுட்டாங்க.
மா
இன்னும் 2 நாளையில நிச்சயதார்த்தம் பேசி முடிக்கும் போது என்னோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு நீயே யோசிச்சு பாரு நவீன். இதுக்கப்புறமா நம்ம தாமதிக்க கூடாது, நானும் நீயும் இந்த ஊரை விட்டே எங்கேயாவது போயிடலாம் அப்படிங்கிறாங்க துர்கா. ஐயோ துர்கா, நீ தப்பான முடிவெடுக்கிற. அதான் கார்த்தி ராஜா சொல்லியிருக்காருல, நிச்சயமா நம்ம 2 பேர்த்தையும் ஏதாவது ஒரு வழியில சேர்த்து வைப்பாரு. நம்மளோட காதல் உண்மையான காதல், நீ நம்புங்கிறாங்க நவீன். நான் என்ன மாட்டேன் நான் சொல்றேன், ஆனா எங்க அம்மா ஒத்துக்கணுமில்ல. நம்ம 2 பேர்த்துக்கும் நடந்த கல்யாணம் மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது நிச்சயமா என்னை வெட்டி கொன்னே போட்டுருவாங்க தெரியுமா. இதுதான் நல்ல சான்ஸ், நம்ம 2 பேரும் ஊரை விட்டு எங்காவது கண்காணாத இடத்துல போய் பொழைச்சிக்கலான்னு கூப்பிடுறாங்க துர்கா. துர்காவையும் நவீனையும் தேடிக்கிட்டு ஒரு 2 ரவுடிங்க கோயிலுக்குள்ள வர்றாங்க. சிவனாண்டி அனுப்பிச்சு வச்ச ஆள் தான் அங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ துர்கா நவீன் 2 பேரும் அவங்க கண்ணில் படாமல் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. அவங்க காதுக்கு கேட்குற மாதிரி பேசுகிறாங்க. டே கோயிலுக்குள்ளே யாரும் இல்லடா, போய் நம்ம தலைவர்கிட்ட சொல்லிட வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போய் குருக்கள் ஐயா கிட்ட சீக்கிரமா கோயிலை போட்டுங்கன்னு சொல்லிட்டு போய் சிவனாண்டி கிட்ட சொல்லிடுறாங்க. கோயிலுக்குள்ள தாங்க ஐயா இருக்காங்க, போனோம்னா அவங்க 2 பேர்ட்டையும் கையும் களவுமா பிடிச்சிடலாம்.
இப்போ
சாமுண்டீஸ்வரியை பஞ்சாயத்துக்கு முன்னாடி நிறுத்தி அவங்க 2 பேர்ட்டையும் கொண்டு வந்து நிறுத்தி அவங்கள தலைகுனிய வச்சிடலாங்க ஏன்னு அந்த ரவுடிங்க சொல்றாங்க. இதை கேட்ட சிவனாண்டி சந்திரா கிட்ட சொல்றாங்க. சந்திராவும் தெரியாத மாதிரி ரேவதி கிட்ட வந்து கேட்குறாங்க.
எதுவுமே
ரேவதி துர்கா எங்கேங்கிறாங்க. ரேவதி வந்து பார்த்துட்டு ஐயோ துர்கா இங்கே தானே இருந்தா, அதுக்குள்ளே எங்கே போயிட்டா அப்படின்னு எல்லாரும் தேடுறாங்க. அப்போ சிவனாண்டி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி, உன் பொண்ணை காணலையா?
வீட்டில்
உன் பொண்ணு கோயிலுக்குள்ளே பாதுகாப்பாக பத்திரமா இருக்கா, உன் வீட்டு டிரைவர் நவீன் இருந்தா இல்லையா, அவன் கூட தான் சேஃபாக இருக்கான்னு சொல்கிறாங்க.
இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்துலையும் ஆத்திரத்துலையும், இந்த பாருடா சிவனாண்டி, நீ எலெக்ஷனில் நிற்க முடியலைங்கிறக்காக என் பொண்ணு பேரில் பழிய போடுறியா? உன்னோட அசிங்கமான குணம் என்னங்கிறது எனக்கு நல்லா தெரியும், பேசாமல் வாயை முடிக்கிட்டு போடாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நான் சொல்கிறது பொய்யா இருந்தால் நீயே நேரில் வந்து பாரு அப்படின்னு சிவனாண்டி கூப்பிடவும் சந்திரா சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா இது, என்ன நடக்குதுன்னே தெரியலையே, ஐயோ அக்கா நம்ம என்னென்னு உடனே பார்த்தாகணுங்க்கா அப்படின்னு நடிக்கிறாங்க. ரேவதி துர்காவை தேடி பார்த்துட்டு கார்த்திகிட்ட வந்து ரகசியமாக சொல்கிறாங்க, ஆமாம் துர்காவை காணாங்கிறாங்க. இதை கேட்ட கார்த்தி, ஐயோ என்னது இவன் தப்பான முடிவெடுத்துட்டாங்களா ரெண்டு பேரும், அவ்வளோ தூரம் சொன்னனே அத்தை கிட்ட பேசி எப்படியும் சம்மதம் வாங்கி உங்கள் ரெண்டு பேத்துக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன், என்னையும் தாண்டி இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்களேன்னு நினைக்கிறாங்க கார்த்தி.
நான் தான்
சரி இப்போ அநேகமாக எங்கே போயிருப்பாங்கன்னு கார்த்தியும் ரேவதியும் பேசிக்கிறாங்க. எங்கே ஒருவேளை அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அந்த கோயிலில் இருப்பாங்களா, போய் பார்க்கலாமாங்கிறாங்க ரேவதி. ஆமாம் ரேவதி, நீ எப்படியாவது அத்தையை சமாளி, நான் போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டு கார்த்தி வெளியில் வந்து நவீனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நவீனும் லைன் கிடைக்காதனால கார்த்தியை தேடி வந்திருக்காங்க. தேடி வந்து பார்க்கும்போது அங்கே கோயிலுக்குள்ளே தான் இருக்காங்க.
அடுத்து
அதுக்கு முன்னாடியே குருக்கள் ஐயா கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆமாம் தம்பி, உள்ள யாரோ ரெண்டு பேர் இருக்கிறதா அந்த பையன் சொல்லிட்டு போனான், இது அபசகுணமாக தெரியுது, உள்ள என்னன்னு நீங்களே பாருங்க, தப்பு நடக்காதுக்கு முன்னாடி நாமளா பார்த்து அந்த பையனையும் பொண்ணையும் வெளியில் அனுப்பிச்சிடலாங்கிறாங்க குருக்கள். அதை கேட்ட கார்த்தியும் ஆமாங்க சீக்கிரமாக கதவை திறங்கன்னு சொல்லி ஊர்க்காரங்க எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடியே கார்த்தி சொன்ன மாதிரி அந்த குருக்கள் ஐயாவும் கதவை திறந்து விடுறாங்க. உள்ளே போய் பார்க்குறாங்க கார்த்தி, நவீன் துர்கா ரெண்டு பேரும் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி பார்த்துட்டு என்ன நவீன் ஏன் இப்படி பண்ணுனேன்னு கேட்குறாங்க. என்ன செய்யறதுனே தெரியல, துர்காவுக்கு இன்னும் ரெண்டே நாளையில கல்யாணம், அதனால பயந்துட்டு இருக்காங்கிறாங்க. துர்கா ஏன் இப்படி பண்ற, நான் தான் சொன்னேன்ல நான் உனக்கு அம்மா கிட்ட சம்மதம் வாங்கி உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு, என்னையும் மீறி நீங்க ஏன் இப்படி ஒரு தப்பை பண்ண நினைச்சீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. என்ன செய்யறதுனே தெரியல, அதனால தான் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்கிறாங்க. ச்சே சரி விடுங்க, நான் இருக்கேன்ல, தைரியமா வாங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி துர்காவையும் நவீனையும் வெளியில கூட்டிட்டு வர நேரம் பார்த்து அங்க சாமுண்டீஸ்வரி, சிவனாண்டி இவங்க எல்லாரும் ஊர்க்காரங்களும் சேர்ந்து எல்லாரும் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இதை கேட்ட குருக்கள், தம்பி தம்பி எல்லாரும் வந்துட்டாங்க தம்பி, இப்போ மட்டும் நீங்க வெளியில வந்தீங்கன்னா இந்த பையனையும் பொண்ணையும் காட்டி கொடுத்த மாதிரி ஆயிரும், மாட்டிக்குவாங்க, தயவு செய்து இவங்க எங்கேயாவது ஒழிச்சுக்கங்க, இல்லைன்னா கோயிலுக்கு பின்னாடி ஒரு சின்ன வழி இருக்கு, அந்த வழியை நீங்க போயிருங்க தம்பி அப்படின்னு சாவியை கொடுத்து அனுப்பிடுறாங்க. குருக்கள் சொன்ன மாதிரியே கார்த்தி நவீனையும் துர்காவையும் அந்த பக்கம் வழியாக கூட்டிட்டு போயிடுறாங்க. துர்காவையும் நவீனையும் எப்படியோ கோயிலுக்குள்ள இருந்து வெளியில கூட்டிட்டு வந்துடுறாங்க கார்த்தி. டே நவீன், நீ யாருக்கு நிலையும் படாம போயிரு, துர்காவை நான் கூட்டிட்டு போறேன், துர்காவை நான் கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்த மாதிரி நான் சமாளிச்சுக்கிறேங்கிறாங்க கார்த்தி. சரி கார்த்தி, எப்படியோ இப்போதைக்கு காப்பாத்திடு, அத்தை கிட்ட பேசி எங்க ரெண்டு பேர்த்தோட கல்யாணத்தையும் சீக்கிரமா நடத்துன்னு கேட்குறாங்க நவீன். கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி செய்வேன்டா, இப்போதைக்கு என்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி துர்காவை கூட்டிட்டு சிவனாண்டன் சந்திராவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்ணை அசைக்கிறாங்க.
வராங்க.
அப்ப சிவனாண்டி சொல்றாங்க, உன் பொண்ணு ஒருத்தனை இழுத்துக்கிட்டு வந்து இந்த கோயிலுக்குள்ளதான் அடைக்கல இருக்காங்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரிக்கு சரியான கோவம் ஆத்திரம் வருது. இதை பாரு சிவனாண்டி, நீ எலெக்ஷன்ல நிக்கலைங்கிறக்காக என் பொண்ணை பத்தி பழி போடுறியா?
ஏன்
பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணை நான் ஒன்றும் வளர்த்தல, மடியில கனம் இருந்தா தானே வழியில பயப்படணும், என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது, கோயிலை திறங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. குருக்கள் ஐயா வந்து கோயிலை திறந்து விடுறாங்க. போடா சிவனாண்டி, உனக்கு தானே சந்தேகம், போய் உள்ள போய் பாருங்கிறாங்க. சிவனாண்டி அவங்க கூட்டிட்டு வந்த ஆளுகளையும் ஊர்க்காரங்களையும் போங்கய்யா, போய் துர்கா உள்ளதா இருக்கா, பார்த்ததும் கையும் களமா பிடிச்சிட்டேன்னா அவங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துக்கிட்டு வந்து சாமுண்டீஸ்வரி முன்னாடி நிறுத்துங்கிறாங்க சிவனாண்டி. சந்திரா சந்தோஷத்துல இருக்காங்க. ஆஹா, துர்கா வசமா மாட்டிக்கிட்டா, இப்ப எங்க அக்கா கறி முகத்துல கறியை பூச போறோம், எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நிற்க போகிற காட்சியை நம்ம பார்க்க போகிறோமே, கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க சந்திரா. கோயிலுக்குள்ளே எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. அங்கே துர்காவையும் காணா நவீனையும் காணான்ட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியாடா சிவனாண்டி, என் பொண்ணை பற்றி தப்பு தப்பாக சொன்னீங்க, தப்பான எண்ணத்தோட சுற்றிட்டு இருக்கிற நீ எப்பப்போ என்னை பழிவாங்களான்னு நினச்சிட்டு இருந்தியா? இப்போ மட்டும் இல்லைடா, எப்போவுமே நீ என்னை தலைகுனிய வைக்க முடியாது. நீ தான் வேலை வெட்டி இல்லாதவன், இந்த மாதிரி ஊருக்குள்ளே எல்லாத்துக்கிட்டையும் பொய்யா பொருளை கலப்பிக்கிட்டு இருப்ப. நாங்கள் அப்படியா, எங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி இல்லையான்னு சாமுண்டீஸ்வரி கேட்கும் போதே அங்கே கார்த்தி துர்காவை கூட்டிகிட்டு வராங்க. மாப்பிள்ள துர்கா எங்கே போனா அப்படின்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அத்தை அவ ஏதோ நிச்சயதார்த்தத்துக்கு திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொன்னா, அதனால கடைக்கு கூட்டிகிட்டு போனேன்னு சொல்கிறாங்க கார்த்தி. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஊருக்காரங்க சிவனாண்டியை பார்த்து, என்ன சிவனாண்டி சிவனாண்டி, இந்த பொண்ணு பேரில் அநியாயமாக பழி சொன்ன, எலெக்ஷனில் நிற்க முடியலையேங்கிற வைத்தறிச்சல்ல இந்த பொண்ணு பேரில் இப்படி ஒரு பழியை சொன்னியா, இப்படி சொன்ன உன்னை பஞ்சாயத்தில் நிற்க வச்சு கட்டி வச்சு அடிக்கணும்னு எல்லாரும் முடிவெடுக்கிறாங்க.
என்ன?